இறைவார்த்தை விதையாக உன் இதயத்தில் விதைக்கின்றேன்.
கிறிஸ்துவில் அன்பிற்கு இனியவர்களே, உங்கள் அனைவருக்கும் இயேசுவின் நாமத்தில் வாழ்த்துக்களும் இறையாசிரும். இன்று செப்டம்பர் மாதம் 7ஆம் தேதி 2025, பொது காலத்தின் 23ஆம் ஞாயிறு. இன்றைய நற்செய்தி பகுதி லூக்கா நற்செய்தியிலிருந்து எடுக்கப்பட்டிருக்கிறது. 14ஆம் அதிகாரம் 25 முதல் 33 முடிய உள்ள வசனங்கள். இன்றைக்கு இயேசு அவரை நம்பி வாழுகிற அவருடைய சீடர்களுக்கு, அவரை நம்பி வாழுகிற அனைத்து மக்களுக்கும் ஒரு அற்புதமான வழிகாட்டுதலையும் விளக்கி சொல்கிறார். என்ன வழிகாட்டுதல், என்ன வழிமுறை, எப்படி நாம் இயேசுவின் சீடராக இருக்க முடியும், இந்த இயேசுவின் சீடராக வாழ்வதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதையும் இயேசு இன்று தெளிவாக வாசித்து காண்பிக்கின்றார், விளக்கி சொல்கிறார். இயேசு நடந்து சென்று கொண்டிருக்கிறார். பெரும் திரளான மக்கள் அவரை பின்தொடர்கின்றார்கள். இயேசு அவர்களை பார்த்து சொல்கிறார், என்னை பின் செல்ல விரும்புகிறவர் உறவுகள், உடைமைகள் இவற்றை விட்டு எனக்கு முக்கியத்துவம் அளிக்க வேண்டும், எனக்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டும். கடவுளுக்கும் கடவுளின் கட்டளைகளுக்கும் முன்னுரிமை கொடுத்து முதன்மையான இடத்தை கொடுத்து நீங்கள் வாழ்ந்தால்தான் என்னுடைய சீடராக இருக்க முடியும். இதை எப்படி புரிந்து கொள்வது? உறவுகள் என்று சொல்கிற பொழுது இயேசு அதையும் விளக்கி சொல்கிறார். எந்தெந்த உறவுகள் என்று: பெற்றெடுத்த தாய் தந்தையர், மனைவி பிள்ளைகள், சகோதர சகோதரிகள், இவருடைய எல்லாவற்றையும் விட, இவர்களெல்லாம் விட முதன்மையாக நாம் ஆண்டவரை இயேசுவை நேசிக்க, அன்பு செய்ய, கீழ்ப்படிந்து நடக்க பழகிக்கொள்ள வேண்டும்.
அப்ப பெற்றவர்கள் நமக்கு முக்கியத்துவம் இல்லையா? உடன் பிறந்தவர்கள், மனைவிகள், பிள்ளைகள் முக்கியத்துவம் அல்ல இல்லையா? அவர் சொல்லுகின்ற கருத்து என்னவென்றால், இந்த அற்புதமான உறவுகள், குடும்ப உறவுகள் ஏனென்றால் குடும்பத்தை தோற்றுவித்தவர் இயேசு ஆண்டவர். அப்படி இருக்கிற பொழுது இந்த குடும்ப உறவுகளில் பெற்றோர் முதன்மையானவர்கள், உடன் பிறந்தவர்கள், மனைவிகள், பிள்ளைகள். இல்லை, இந்த உறவுகள் புனிதமானது. இவற்றை இயேசு கொச்சப்படுத்தவில்லை, அவமானப்படுத்தவில்லை, அவர்களை தூக்கி எறியவும் இல்லை. அவர்களை அன்பு செய்யுங்கள், அவர்களை கடைபிடித்து வாழுங்கள், அவர்களை நேர்த்தியாக பார்த்து கொள்ளுங்கள், அவர்களை கவனித்துக் கொள்ளுங்கள், பொறுப்பாக நடந்து கொள்ளுங்கள் என்றெல்லாம் இயேசு விளக்குகிறார். இவ்வாறு நம்மோடு வாழுகின்ற இந்த உறவுகளையெல்லாம் விட ஒரு படி மேல் சென்று ஆண்டவரை இயேசுவுக்கு முதலிடம். ஏனென்றால் அவர் நம்மை படைத்தவர், நம்மை பராமரிப்பவர், நமக்காகவே நம்மோடு பயணம் செய்கின்றவர். அந்த கடவுள் இல்லையில் நாம் இல்லை, நம்முடைய உறவுகள் இல்லை. இப்போ உறவுகளுக்கு அடித்தளமாக இருப்பவர் இயேசு ஆண்டவர். நமக்கும் அடிப்படையாக இருப்பவர் இயேசு. எனவே இயேசுவுக்கு, கடவுளுக்கு முதலிடம், நேர்த்தியான இடம், முதன்மையான இடம். அதற்கு பிறகு அவருடைய கொடைகள் தான் யார்? நம்முடைய பெற்றோர்கள். நம்முடைய பெற்றோர்களை நாம் தேர்ந்து கொள்ளவில்லை, இறைவன் தேர்ந்தெடுத்து கொடுத்திருக்கிறார். எனவே நம்முடைய தாய், நம்முடைய தந்தை, நம்முடைய உடன் பிறந்த சகோதரர்கள், சகோதரிகள், மனைவிகள், பிள்ளைகள் எல்லாமே கடவுளின் அருட்கொடைகள். இந்த அருட்கொடைகளை நாம் பேணி காக்க வேண்டும், பேணி வளர்க்க வேண்டும் என்றால் அதற்கு நமக்கு அருள் வேண்டும். அந்த அருளை கொடுப்பது யார்? இந்த கொடைகளையெல்லாம் கொடுத்த, இந்த குடும்ப உறவுகளான பொக்கிஷங்களை கொடுத்த கடவுள் முதன்மையான பொக்கிஷம். அந்த பொக்கிஷத்துக்கு இயேசுவுக்கு, கடவுளுக்கு முதலிடம். சரிதானே? இதுதான் இயேசு அன்றை விளக்கி சொன்னார். உறவுகளெல்லாம் விட முதலில் எனக்கு, கடவுளுக்கு முதன்மையான இடத்தை கொடுங்கள். இரண்டாவது, என்னை பின்பற்ற விரும்புகிறவர் தன்னுடைய சிலுவையை ஏற்றுக்கொண்டு என்னை பின் செல்லட்டும். அப்போ சிலுவைனா என்ன? நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் நாம் படுகின்ற துயரங்கள், பாடுகள், இவையெல்லாமே இயேசுவின் பாடுகளோடு ஒன்றித்து போயிருக்கிறது.
இயேசு நமக்காக, மானிட குலத்துக்காக பாடுகள் பட்டார். கல்வாரி பாடுகள், அவமானங்கள், இழப்புகள், வேதனைகள் அனைத்தையும் பொறுத்து கொண்டு ஏற்றுக்கொண்ட இயேசு அதை மகிழ்ச்சியோடு தியாகத்தோடு ஏற்றுக்கொண்டார். எனவே அவ்வாறு செய்கிற பொழுது அவருக்கு நிறைவிருந்தது, மகிழ்ச்சி இருந்தது. அப்ப நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் தியாகம் செய்ய வேண்டும். நாம் தியாகம் செய்தால்தான் நம்முடைய அன்பினுடைய அந்த மகிமையை, அதனுடைய அழகை நம்மால் அனுபவிக்க முடியும், அதை சுவைத்து உணர முடியும். எனவே அந்த ஒவ்வொரு முறையும் தியாகம் செய்கிற பொழுது, அந்த இயேசுவுக்காக உறவுகளுக்காக தியாகங்கள் செய்கிற பொழுது நாம் இயேசுவை பார்க்கிறோம், நம்முடைய பெற்றோரை பார்க்கிறோம், நம்முடைய உறவுகளை வாழ வைக்கிறோம். ஆகவேதான் இயேசு அன்று தெளிவாக சொன்னார். இறுதியாக இயேசு உடைமைகளை பற்றியும் சொல்கிறார். உடைமைகள் நீங்கள் எவ்வளவு வைத்திருந்தாலும் சரி, அவையும் கடவுளின் பொக்கிஷங்களே. ஏதோ ஒரு காலகட்டத்தில் நம்முடைய பெற்றோர்கள் உழைத்தது, அவருடைய உழைப்பு, நம்முடைய உழைப்பு, இவற்றால் வந்த அந்த சொத்துக்கள், இவையும் நம்மை கிறிஸ்துவிடமிருந்து பிரித்துவிடக்கூடாது. நாம் இந்த உடைமைகள், நம்முடைய பொருட்கள், நம்முடைய பலம், இவையெல்லாம் நமக்கு படிக்கல்லாக அமைய வேண்டும். எதற்கு படிக்கல்? இந்த உடைமைகள், சொத்துக்கள் என்ற படிக்கல்லில் நடந்து சென்று நாம் இறைவனை காண வேண்டும், இயேசுவை சந்திக்க வேண்டும், அவரோடு மகிழ வேண்டும், அவர் கொடுக்கின்ற ஆசியை பெற்றுக்கொள்ள வேண்டும். ஆகவேதான் இயேசு ரத்தின சுருக்கமாக இவ்வாறு சொல்கிறார்: உங்களுடைய உடைமைகளோ அல்லது உங்களின் உறவுகளோ, இவை இரண்டுமே உங்களை என்னிடமிருந்து பிரித்து விடக்கூடாது. அதில் கவனமாக இருங்கள். உடைமைகள் கடவுளின் கொடைகள், உறவுகள் அதைவிட கடவுள் கொடுத்த பொக்கிஷங்கள். இந்த பொக்கிஷமான உறவுகளும் மேன்மையான உறவுகளும் மதிப்பிற்குரிய உறவுகளும் உடைமைகளும் நம்மை தடுத்து விடக்கூடாது. எதற்கு? ஆண்டவரிடம் செல்வதற்கு. இந்த இரண்டு படிக்கல்களும், பொக்கிஷமான உறவு படிக்கல், கொடையான அந்த சொத்து படிக்கல், இவை இரண்டுமே நம்மை ஆண்டவரிடம் இன்னும் சற்று நெருக்கமாக செல்ல, ஆண்டவரோடு பயணிக்க நம்மை முன்னிறுத்த வேண்டும், நம்மை முன்னிலைப்படுத்த வேண்டும். இந்த அர்த்தத்தை தான் இன்றைய நற்செய்தி அமைந்திருக்கிறது. எனவே அன்பர்களே, அந்த பணபலம், படைபலம், சொத்து பலம், உறவு பலம் இவை எல்லாற்றையும் விட இயேசுவுக்கு முதன்மை, இயேசுவுக்கு முன்னுரிமை, இயேசுடைய ஆசிரியருக்கு முன்னுரிமை. அப்படி அந்த மனநிலையில் வாழுகிற பொழுது நிச்சயமாக இயேசு நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பார், நம்மை வழிநடத்துவார். நம்மை வழிநடத்துகிற கடவுள் நமக்கு படிக்கல்லாக இருக்கிற பொக்கிஷமான நம்முடைய உறவுகள், மதிப்பிற்குரிய உறவுகள், பாசத்திற்குரிய உறவுகள், பெற்றோர், உடன் பிறந்தவர்கள், மனைவி, பிள்ளைகள், இவர்களையும் நிறைவாக ஆசீர்வதிப்பார். அவர் கொடுத்த கொடையான சொத்துக்களையும் அவர் பராமரித்து காப்பார். எனவே இந்த சிந்தனையோடு நாளை திருப்பலி ஜெபிப்போம். அது மட்டுமல்ல, அந்த மனநிலையோடு நாம் ஆண்டவரின் அருள் வேண்டுவோம். தயமிறந்த தந்தையே, உம்மை போற்றுகிறோம், வாழ்த்துகிறோம், ஆராதிக்கிறோம். இன்றைய நாளில் அற்புதமான இந்த செய்தி எங்களுக்கு கொடுக்கிறீர். நீர் எங்களின் கடவுள், எங்களை பராமரித்து வருகிற கடவுள், எங்களை இந்த உலகிற்கெல்லாம் அழைத்து வந்த கடவுள், எங்களை காப்பாற்றி வருகிற கடவுளும் கூட. எங்களை பராமரிப்பதற்காக உயிருள்ள பொக்கிஷமான எங்கள் தாய் தந்தை, என்னுடைய உடன் பிறந்தவர்கள், சகோதரர்கள், சகோதரிகள், மனைவிகள், பிள்ளைகளை கொடுத்திருக்கிறீர். நன்றி சொல்கிறோம் தந்தையே. அவர்களை ஆசீர்வதியும். இவர்கள் வழியாக நாங்கள் உம்மை அன்பு செய்வதற்கும் உம்மோடு நெருங்கி வாழ்வதற்கும் உம்முடைய கட்டளைகளை கடைபிடிப்பதற்கும் இந்த உயிரின் பொக்கிஷங்கள் எங்களுக்கு உதவி செய்யும் ஆண்டவரே. அதுபோல நீர் கொடுத்திருக்கின்ற உடைமைகள், இந்த பணபலம், பொருட்செலவெல்லாம் எங்களுக்கு தடையாக அமைந்து விடாமல், எங்களை உம்மை விட்டு பிரித்து விடாமல், உம்மோடு சேர்ந்து வாழ்கிற, உம்மை அனுபவிக்கின்ற, உமது அருட்காவலை பெற, ஆசிரியை பெற எங்களுக்கு உதவ இவை எங்களுக்கு கொடுத்தருளும். இவற்றை உம் மகன் இயேசு கிறிஸ்து வழியாக ஜெபிக்கிறோம் தந்தையே. ஆமேன், ஆமேன்.
இறைவார்த்தை விதையாக உன் இதயத்தில் விதைக்கின்றேன்.